வணக்கம். இந்த பதிவில் ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை எளிதில் நினை நினைவில் வைத்துக்கொள்ள என்ன செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். விடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணுவின் மோகினி அவதாரத்திற்கு முன்னாடி ராகு கேது இல்லை. வாரத்தின் ஏழு நாட்களும் மற்ற கிரகங்களுக்காக ஒ ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் ராகு கேதுக்கு ஒரு நாள் ஒதுக்க முடியல. அதனால் ஒவ்வொரு நாளும் அந்த இரு கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி சிவபெருமான் உத்தரவிட்டிருக்காரு. அந்த வகையில் ராகுவுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்ள முடியாது, அதாவது டைமை கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் கிழமைகளை மொதல் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த எளிய முறையை நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னா எப்போ கேட்டாலும் இது ராகு காலம் எமகண்டம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும். ராகு காலத்தை நினைவில் வைத்துக்கணும் அப்படின்னா கிழமைகளோட முதல் எழுத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது தி, ச, வே, பு, வி, சே, ஞா என்ற எழுத்துக்களை மட்டும் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. முதலில் ஆரம்பிப்பது தி, அதாவது திங்கட்கிழமை காலையில் ஏழரை மணி முதல் ஒம்பது மணி வரை. அடுத்தது சனி, காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை. அடுத்தது வெள்ளி, காலை பத்தரையிலிருந்து பன்னெண்டு மணி வரை. புதன் மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை. வியாழன் பிற்பகல் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. செவ்வாய் பிற்பகல் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரைலேருந்து ஆறு வரை. இதே போல் யமகண்ட நேரத்தையும் நம்ம நினைவில் வைத்துக்கொள்ளலாம். ராகு காலத்தை விட யமகண்டத்தை நினைவில் வைத்துக்கொள்வது இன்னும் ஈஸி. ஏன் அப்படின்னா குரு பகவானோட புதல்வன் தான் இந்த யமன் என்பதால் நம்ம வியாழக்கிழமையை ஞாபகம் வச்சுக்கணும். வியாழக்கிழமையில தொடங்கி அப்படியே நாட்களை பின்னோக்கி வரிசையில் நம்ம கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். வியாழன், புதன், செவ்வாய், திங்கள், ஞாயிறு, சனி, வெள்ளி ஆகிய நினைவுகளை வச்சுக்கோங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலை ஆறு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, புதன்கிழமை ஏழரை முதல் ஒம்பது வரை, செவ்வாய்க்கிழமை ஒம்பது மணி முதல் பத்தரை வரை, திங்கட்கிழமை காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு வரை, ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை வரை, சனிக்கிழமை பிற்பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ நீங்கள் கேட்டாலும் இது எமகண்டம் ராகு காலம் அப்படின்னு உங்களால் கரெக்டாக சொல்ல முடியும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.